மூத்த பத்திரிகையாளர் திரு RK Radhakrishnan அவர்கள் இணைகிறார். வணக்கம் திரு ராதாகிருஷ்ணன். முதல்வர் வேட்பாளர் குறித்த கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி பெயரை குறிப்பிடாமல் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிதான் அமையும் என்று அமித்ஷா அவர்கள் கூறியிருக்கிறாங்க.
வணக்கம்.
இதை நம்ம எப்படி பார்க்கிறது?
இது நிச்சயமாக அதிமுக தான் இதுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் இப்ப இருக்கிற சூழ்நிலையில வந்து இந்த ஒரு கன்ஃபியூஷன் நீடித்துக் கொண்டே இருக்கிறது. அதாவது நான் முன்னாடி, அதாவது 2020ல அதுக்கு முன்னாடி எல்லாம் பேசியிருக்கேன். பேசும்போது நான் சொல்லியிருக்கேன், AIADMK is wholly owned subsidiary company of பிஜேபின்ட்டு. ஏறத்தாழ அதே மாதிரி மறுபடியும் மறுபடியும் விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. முருகன் மாநாட்டில் பார்த்தோம், 4 அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த விழாவில் வந்து அண்ணாவின் பெயரால் உருவாக்கப்பட்ட கட்சிக்கு மேல அவ்வளவு பெரிய ஒரு வன்மத்தோட அவர்கள் வந்து அண்ணா மேலையும் அதே மாதிரி திராவிட மேலையும் வந்து கக்குகிறார்கள். அதை இப்ப ஒன்றே பேசாம அங்க உட்கார்ந்து கொண்டிருந்த 4 அமைச்சர்கள், இவர்கள் எப்படி அரசியல்வாதிகளாக இருக்கிறா கூட எனக்கு புரியல. அதாவது ஒரு அரசியல் கட்சியில் இருக்கும்போது நீங்க நிச்சயமாக அந்த அரசியல் கட்சிக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும். அந்த உங்களுடைய ஏதோ ஒரு கொள்கை இருக்கணும் இல்லையா? இப்ப பாஜகவுக்கு நிச்சயமாக ஒரு கொள்கை இருக்கிறது, திமுகவுக்கு கொள்கை இருக்கிறது. அப்ப அதிமுகவில் இருக்கின்ற இந்த 4 பேருக்கு என்ன கொள்கை என்ன இருக்கிறது? அங்க நீங்க ப்ரொடெஸ்ட் பண்ண வேண்டாம்னு இருக்கு இல்லையா? அதை தாண்டி அடுத்து
இல்லை, அதற்கு வந்து அவங்க வந்து இது இந்து அமைப்பு, இந்து முன்னணி அமைப்பால் தொடங்கப்பட்டது, இதில் இது பண்ணது வந்து நாங்கள் வருத்தம் அளிக்கிறோம்னு சொல்லி ராஜேந்திர பாலாஜி முதற்கொண்டு எல்லாருமே சொல்லிட்டாங்க இல்லையா?
வருத்தமா என்னங்க இது? அப்ப அங்கிருந்தே வெளிநடப்பு செய்ய வேண்டாமா? உங்களை வைத்துக் கொண்டு வந்து உங்கள் கட்சியை வந்து உங்க அண்ணா என்ற பெயருக்கும் திராவிடம் என்ற பெயருக்கும் எதிராக வந்து அங்க வந்து ஒரு ஒளிநாடா இது ஒழித்துக் கொண்டிருக்கிறது. அதை கேட்டும் நீங்க அங்க உட்கார்ந்து கொண்டிருக்கே, உங்களுக்கு சூடு இல்லையா சொரணை இல்லையான்னு கேட்கிறேன். அப்ப அதுக்கப்புறம் வருத்தம் என்ற அந்த வார்த்தையே கிடையாது. இப்ப என்னை பொறுத்தவரை ராஜேந்திர பாலாஜி எதுக்காக அப்படி பேசினார் பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது, இவருக்கு எதிராக பேசினா நான் ஜெயிலில் தூக்கி போட்டுருவாங்களோன்ற அந்த பயத்தில் மட்டும்தான் என்று நான் கருதுகிறேன். அப்போ தன்னுடைய நலன் இல்லை என்றால் தன்னை சார்ந்தவங்களுடைய நலனை தவிர வேற ஒண்ணுமே வந்து மனசில் இல்லாத ஒரு கும்பல் வந்து இப்ப அதிமுகவை கைவசப்படுத்தி இருக்கிறது. இதுதான் பெரும் வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இந்த விஷயத்துக்காக ரியாக்ட் பண்ண வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அமித்ஷா தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். இது வந்து என்டிஏ ஆட்சி தான் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் சொல்றது தவறில்லை, எனக்கும் அதுல பிரச்சனை கிடையாது. ஆனால் யாருக்கு பிரச்சனை வருது பாத்தீங்கன்னா இதுல அதிமுகவினுடைய நிலைப்பாடு தான் பிரச்சனையா இருக்கிறது. அதிமுக என்ற கட்சியை வந்து 1.5 கோடி தொண்டர்கள் என்று சொல்கிறார்களே, அந்த தொண்டர்களை வந்து ஏற்கனவே எடுத்து வித்து விட்டீர்களா என்ற அந்த கேள்விக்கு தான் பதில் இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி கூற வேண்டியதா இருக்கிறது என்றால் நிதர்சனமான உண்மையா இருக்கிறது. அவர் கூறவில்லை என்றால் நிச்சயமாக அதிமுக என்பது பாஜகவில் இணைத்துக் கொண்டு காவிமயமாக்கி விடலாம் என்றதுதான் என்னுடைய ஒரு அட்வைஸாக இருக்கும்.
இந்த கூட்டணி தொடர்பாக ஏற்கனவே ஏப்ரல் மாதத்திலிருந்தே அமித்ஷா நிலையாகவே வலியுறுத்தி வருவதை நாம் பார்க்க முடிகிறது. இப்போதும் அதைத்தான் அவர் குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் குறிப்பிட்டது போலவே அதிமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் இங்கே வந்து கூட்டணி ஆட்சியே கிடையாது, இதுவரை இது மாதிரி நடந்ததே கிடையாது என்ற ஒரு பல கருத்துக்களை முன் வச்சிட்டு இருக்கும்போது இந்த கூட்டணி குழப்பங்களை வந்து எப்படி அதிமுக அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகும்னு நம்ம பார்க்கலாம்.
இதுல வந்து இப்போ ஒரே ஒரு வழிதான இருக்கு. ஒன்னும் கம்ப்ளீட்டாக அங்க சரண்டர் ஆயிருது. அது ஒரு வழியாக நான் பார்க்கிறேன். இல்லை என்றால் அடுத்த வழி என்பது இனி பாஜக தரப்பு யாரேனும் கூட்டணி ஆட்சி என்றோ எடப்பாடி பழனிசாமி முதல்வர் இல்லை என்று பேசுவதோ, அதாவது முதல்வர் அதிமுக சொல்லக்கூடாது, முதல்வர் எடப்பாடி பழனிசாமி என்று திட்டவட்டமாக அமித்ஷா அறிவிக்க வேண்டும். அதை அறிவிக்கவில்லை என்றால் நாங்கள் விலகுகிறோம், இந்த கூட்டணியிலே நாங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி அவர்கள் வெளியே வந்து வர வேண்டும். அப்படி வந்தால் அதிமுக அடுத்த தேர்தல் ஜெயிக்க போகுதுங்க. அவங்க ஏன் இவ்வளவு வந்து தயங்குறாலும் எனக்கு புரிய மாட்டேங்குது. என்ன பண்ணுவாங்க? ஜெயிலில் பிடிச்சி போடுவாங்க, அவ்வளவுதானே. எத்தனை பேர் ஜெயிலுக்கு போயிட்டு இருக்காங்க? இது மாதிரி திமுக இருந்து எத்தனை பேர் போயிருக்காங்க? எங்க ஹேமந்த் சோரன் ஒரு முதல்வரை பிடிச்சி போடுறாங்க, இந்த பக்கம் அரவிந்த் கெஜ்ரிவாலை பிடிச்சி போடுறாங்க. அதனால அந்த கட்சிகளுக்கெல்லாம் டெஃபினெட்லி ஒரு செட்பேக் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அந்த செட்பேக்கை தாண்டி அந்த கட்சிகள் எல்லாம் முன்னுக்கு நின்று கொண்டிருக்குது இல்லையா? ஒரு ஜேஎம்எம் நின்று கொண்டிருக்கிறது, அதே மாதிரி ஆப் நின்று கொண்டுதான் இருக்கிறது. அப்கோர்ஸ் டெல்லி வந்து அவர்கள் தோற்றுவிட்டார்கள். அது பல சில்மிஷங்களால், பாஜக செய்த பல விஷயங்களால் தான் அங்க தோற்கிறது. அப்ப அதிமுகவுக்கு அந்த தொலைநோக்கு பார்வை இல்லை என்றால் நிச்சயமாக வந்து அதிமுக என்ற கட்சியை அழிந்துவிடும், அதிமுக என்ற கட்சி வந்து பாஜகவாக மாறிவிடும் என்ற அந்த உணர்வோடு அவர்கள் செயல்பட வேண்டும் என்றதான் என்னுடைய ஒரு அட்வைஸாக இருக்கும்.
அதே வேளையில அமித்ஷா வந்து தாவேக்காவையும் குறித்து பேசுறாரு. ஏற்கனவே தவெக எங்களுக்கு திமுகவும் பாஜகவும் தான் எதிரி அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்களை உள்ளிழுப்பதற்கான ஒரு முயற்சியும் நடைபெற்று வருவதை, ஏன்னா ஏற்கனவே நயினா நாகேந்திரனும் தவெக இணையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதாக மாதிரியே பேசிட்டு இருப்பாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்ல, பாஜகவினுடைய அந்த கால்குலேஷன் என்பது விஜய் கிறிஸ்டியன் ஓட்ஸ், அதே மாதிரி தலித் ஓட்ஸ் வந்து ஓரளவுக்கு வந்து பிளவுபடுத்த வேண்டும். இதுதான் அவருடைய கால்குலேஷனா இருக்கு. ஆனால் அதுல நமக்கு தெரியாத விஷயம் என்னவென்றால் எந்த அளவுக்கு இந்த ஆன்டி இன்கம்பன்சி, அதாவது திமுகவுக்கு எதிரில் இருக்கின்ற ஓட்டுகள் இருக்கு இல்லையா, திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் இருக்கு இல்லையா, அதை எந்த அளவுக்கு வந்து டிவைட் ஆகி நமக்கு இன்னும் தெரியாது. அவர் இன்னும் ஒரு தேர்தலை சந்திக்கவில்லை. எவ்வளவோ கள ஆய்வுகள் நடக்கிறது. அந்த கள ஆய்வுகள் எல்லாம் ரொம்ப வைல்ட்லி டிஃப்ரெண்ட் நம்பர்ஸ் தான் கொண்டு வருது. ஒரு இடத்துல 8 சொல்றாங்க, இன்னொரு இடத்துல வந்து 32%ங்கிறாங்க. ஸோ நமக்கு வந்து அதுல தெளிவே கிடையாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இது ஆக்சுவலி ஒரு வைல்டு கார்டு மாதிரி தான் இருக்கிறதே தவிர நிச்சயமாக விஜய் என்பது பாஜக பக்கம் கொண்டு வர வேண்டும் என்று பாஜக நினைக்கவில்லை. தனியாக நின்று கொண்டு அவர்கள் வந்து ஒரு இந்த மைனாரிட்டி ஓட்ஸை வந்து ஒரு கட் பண்ண வேண்டும். அதாவது விடுதலை சிறுத்தைகளினுடைய வாக்குகளையும் அதே மாதிரி கிறிஸ்டியன் வாக்குகளையும், மைனாரிட்டிஸ் கிறிஸ்டியன் வாக்குகளையும் வந்து ஓரளவுக்கு கணிசமான அளவில் எடுத்து சென்றால் நிச்சயமாக பாஜக ஜெயிக்கும் என்ற அந்த ஒரு எண்ணத்தில் தான் இப்போ அமித்ஷா இருக்கிறார் என்றுதான் என்னுடைய தகவலா இருக்கு.
தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு ராதாகிருஷ்ணன்.
நன்றி.